அன்பார்ந்த சிம்மம் ராசி சிம்மம் லக்னம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள் இந்த பதிவில் இந்த வாரத்திற்கான ராசி ராசிபலன்களை பார்ப்போம் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நூறு வருடங்களுக்கு பிறகு மிகவலுவாக ஐந்து கிரகநிலைகள் ஒரே ராசியில் அதிலும் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றன இது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது இந்த வாரத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் ஐந்து கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரிப்பது என்பது மிக முக்கியமான கிரகமைப்பாக கருதப்படுகிறது அதே நேரத்தில் இந்த வாரத்தின் இறுதியில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக ராசிநாதனாக முதன்மை கிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயிற்சியாகி உச்சம் பெறுகிறார் சந்திர பகவான் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார் ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் உச்சத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் இந்த மாதிரியாக மூன்று கிரகநிலைகள் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உச்சம் பெறுவது மிகப்பெரிய அளவில் நன்மைகளையும் நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் யோகங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான மிகச்சிறப்பான காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது என்பதை தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார் ஏனெனில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பொதுவாக அஷ்டமஸ்தானத்தில் எந்த கிரகநிலைகள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் அது சிரமத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் கருதப்படுகிறது அதிலும் இந்த வாரத்தில் ஐந்து கிரகநிலைகள் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன புதன் சந்திரன் சுக்கிரன் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் ராகு என ஐந்து கிரகநிலைகள் அஷ்டமஸ்தானத்தை வலுப்படுத்துகின்றன எனவே பல்வேறு விதமான சிரமங்களை ஏற்படுத்துவதற்கான சூழ்நிலை உருவாகிறது என்றாலும் கூட சூரியன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தின் பயண காலகட்டத்தை கிட்டத்தட்ட முடிக்கும் தருவாயிலுள்ளார் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி சூரியன் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலிருந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகி மிகவலுவாக உச்சம் பெறுகிறார் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியான சூரியனின் உச்சம் என்பது இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் கண்டிப்பாக விலகுகிறது என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மகிழ்ச்சிக்கான நல்ல செய்திகள் உங்களை தேடிவரும் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சூரிய பகவான் உறுதி செய்கிறார் அஷ்டம பாதிப்புகள் பெருமளவில் குறையக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் உச்சம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியான ராசிநாதனான சூரியன் கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார் மாதூர்காரகனான மனோகாரகனான சந்திர பகவானைப் பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமத்தில் ராசியின் அதிபதியுடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது மிக முக்கியமாக தேவைப்படுகிறது கர்ம பாதிப்புகள் விலக வேண்டுமென்றால் கண்டிப்பாக முன்னோர்களின் வழிபாடு என்பது சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது என்பதை புதூர்காரகனாகிய சூரியனும் மாதூர்காரகனான சந்திர பகவானும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கின்றன இருந்தாலும் அதன் பிறகு சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் அதன் பிறகு பத்தாம் இடமாகிய வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தில் உச்சம் பெற்று அதன் பிறகு லாபஸ்தானத்திற்குள் நுழைவார் சந்திர பகவானின் உச்சம் சூரிய பகவானின் உச்சம் மற்றும் சுக்கிர பகவானின் உச்சம் என மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் புதன் சில தினங்கள் மட்டும் சற்று சாதகமற்று இருக்கிறார் என்றாலும் வளர்ப்பிறை சந்திரன் எப்படி வளர்கிறாரோ அதேபோல் உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளும் முன்னேற்றங்களும் சந்தோஷங்களும் வளர்வதற்கான யோகங்கள் உண்டு கஷ்டங்கள் குறைந்து மறைந்து மகிழ்ச்சிகள் பன்மடங்கு பெருகுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது என்பதை சந்திரன் துல்லியமாக உறுதி செய்கிறார் சந்திரனின் உச்சமென்பது இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றிகள் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிகவும் அதீதமாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் சர்ப்பகிரகமான சாயாகிரகமான ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் கூட ராகு தன்னுடைய சஞ்சார தூரத்தை காலகட்டத்தை பாதிக்கு மேல் கடந்துவிட்டார் எனவே இனி வரக்கூடிய தருணங்கள் என்பது ராகுவால் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சினைகள் கண்டிப்பாக விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது எனவே சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொருத்தமட்டில் மட்டில் அஸ்தம ராகுவால் சிரமங்கள் பெருமளவில் குறைவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகக்கூடிய ஒரு தித்திப்பான தருணமாக மாறுகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ராகு உறுதி செய்கிறார் உங்களுடைய சிம்மம் ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் மிகவலுவாக நீச்சம் பெற்றும் வத்ரகதியிலும் சஞ்சரிக்கிறார் இது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட அஷ்டமஸ்தானம் என்பதால் கண்டிப்பாக நல்ல முன்னேற்றங்களை கல்வி ரீதியாக பெற்றுக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த தான் கருதப்படுகிறது மேலும் மிக விரைவில் புதன் வக்ரம் நிவர்த்தி பெற்று சுபத்துவ பாதையில் திரும்பப் போகிறார் எனவே புதனின் அமைப்பு காரணமாக மிக சிக்கலான சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் கூட அவற்றை தெளிந்த அறிவு ஆற்றலை பயன்படுத்தி உங்களுக்கு சாதகமாகவும் நன்மைகள் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் புதன் உறுதி செய்கிறார் இது சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் கருதப்படுகிறது ராசியின் அதிபதியான சூரியனின் பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் சுக்கிரனின் உச்சமென்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது ஏனெனில் சுக்கிரன் மிகவும் வலுவாக உச்சம் பெற்று ராசிக்கு எட்டாம் இடமான அஸ்தமஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் என்றாலும் கூட அவருக்கு இது உச்சவீடாக கருதப்படுவதால் உச்சத்தில் பல விதிவிலக்குகள் கண்டிப்பாக உண்டு எனவே அலைச்சல்கள் அதிகரித்தாலும் கூட அதற்கு ஏற்ற ஆதாயங்களும் நல்லபலன்களும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகங்களும் அதீதமாக உருவாகியுள்ளது அரசியல் சார்ந்த பணிகளில் மிக தெளிவாகவும் கனகச்சிதமாகவும் அனைத்து வகையான பணிகளையும் சிறப்பாக செய்து முடித்து அதற்குரிய நல்லபலன்கள் பெறுவதற்கான யோகங்கள் உண்டு மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும் கட்சியிலும் நீங்கள் நினைக்கின்றபடி அனைத்து காரியங்களையும் செம்மையாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்கள் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் அதீதமாக உருவாகியுள்ளது உங்களுடைய படைப்புகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்புகள் கிடைக்கும் அரசியல் சார்ந்த பணிகளில் உங்களுடைய திட்டங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு என்பதை சுகாதிபதியான சுக்கிரன் துல்லியமாகவும் தெளிவாகவும் உறுதி செய்கிறார் ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய பெருங்கொண்ட நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு பகவான் மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் ஐந்து கிரகநிலைகள் சஞ்சரித்தாலும் கூட ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் பயணித்துக் கொண்டிருப்பது என்பது எந்த கிரகத்தின் அமைப்பு சாதகமற்று இருந்தாலும் கூட அவற்றை விளக்கி அதிகபட்ச நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் எனவே இது கண்டிப்பாக மகிழ்ச்சிக்கான நல்ல செய்திகள் குடும்பத்தில் உண்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக நடைபெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் உண்டு என்பதை குரு உறுதி செய்கிறார் நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகைகளான காரியதடைகள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் பொருளாதார ரீதியான சிக்கல்களை விளக்குவதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறார் இது சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது நூறு வருடங்களுக்கு பிறகு நடைபெறக்கூடிய கிரகநிலைகளின் நிகழ்வுகளும் உச்சமென்பதும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் குருபகவான் பாகிஸ்தானத்தில் பாக்கியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு தான் கருதப்படுகிறது திருமணம் புத்திரபாக்கியம் உள்பட பல்வேறு வகைகளான மகிழ்ச்சியான சுப நிகழ்வுகள் இல்லத்தில் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் அபரிவிதமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் நவகிரகங்களுக்கெல்லாம் சேனாதிபதியாக பூமிக்காரராக மங்களக்காரராக இருக்கக்கூடிய செவ்வாயும் அவருடன் நவக்கிரகங்களிலேயே மிகுந்த வலிமை வாய்ந்த ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியும் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள் சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் இந்த இரண்டு கிரகநிலைகளும் இணைவது முரண்பாடான கிரக சேர்க்கை கிரகசேர்க்கை என்றாலும்கூட சப்தமஸ்தானம் என்பதால் பெரிய அளவிற்கு சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை ஏனெனில் பகவான் ஆறு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் சனி ஏழாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் விலகுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது என்பதை துல்லியமாக உறுதி செய்கிறார் மேலும் ராசிக்கு எட்டாம் இடமான அஸ்தமஸ்தானத்தில் ஐந்து கிரகநிலைகள் வலுவாக அமர்ந்து கொண்டு சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்தை வலுவாக பார்வையிடுகின்றன ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார் இந்த ஐந்து கிரகநிலைகள் இரண்டாம் இடத்தையும் கேதுவையும் பார்வையிடுவதால் தனஸ்தானம் வலுப்பெறுகிறது எனவே கேதுவால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள் கற்பனையான அச்சங்கள் எதிர்காலத்தைப் பற்றிய அச்சங்கள் என்பது மட்டுமில்லாமல் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார் இது மிகப்பெரிய அளவில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது மேலும் இந்த காலகட்டத்தை சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் இந்த வாரத்தில் நீங்கள் முன்னோர்களின் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலமாக பித்ருதோஷங்கள் பல்வேறு வகைகளில் நீங்கும் அஷ்டம பாதிப்புகள் விலகுவதோடு மட்டுமில்லாமல் நல்ல முன்னேற்றங்களும் கிடைக்கும் மூன்று கிரகநிலைகள் இந்த வாரத்தில் உச்சம் பெறுவதால் மகிழ்ச்சிக்கான நல்ல செய்திகள் கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அதிகபட்ச வளர்ச்சிகள் கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதில் சந்தேகமில்லை